ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இனிய நாளா அமையட்டும். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, ரோஸ் செடி வந்து ரீபாட் பண்ணலாம் தாங்க. ஏற்கனவே வந்து அந்த கோல்டன் ரோஸ் வந்து ரீபாட் பண்ணோம் இல்லைங்க, அதே மாதிரி தான் இந்த ரோஸும் வந்து ரீபாட் பண்ண போறோம். பெருசா வந்து இந்த ரோஸுக்கு மிக்சிங் வந்து வேற எதுவுமே எடுக்க கிடையாது, ஜஸ்ட் வந்து செம்மண் மட்டும்தான். ஏன் இத்தனைக்கும் வந்து டிஏபி கூட மிக்ஸ் பண்ணலைங்க. ஏன்னா வந்து சரி அப்படியே வச்சுக்கலாம், அப்புறமா ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வந்து டிஏபி இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் நட போகிற ரோஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் ரெட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி ஒரு ரோஸ் இருக்கும். அந்த ஆரஞ்சு கலரு வித் ஒயிட் ஒரு மாதிரி ஷேடாக வரும், பாதி பாதியாக இருக்கும். அந்த ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பூக்கும். ஃப்ளாரி பண்டா டைப் மாதிரி தான் ஒரு சில டைம் வந்து நிறைய பூ பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. நிறைய பேருக்கு கண்டிப்பாக வந்து இந்த டவுட் இருக்கும், எப்படிடா உங்களுக்கு ஒன் கேஜி கவரில் இந்த வெரைட்டி ரோஸ் எல்லாமே வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு. நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க கிட்ட கேட்டேன், வீட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு, அதனால் வந்து இவங்க கொடுத்தாங்க. நம்ம இப்போ நட்டுட்டு இருக்கிற இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிளைம்பர்ஸ் மாதிரி தாங்க. நம்ம ட்ரெயின் பண்ணி விட்டோம்னா நிறைய பூ பூக்கூடியது தான். இது வந்து எந்த மாதிரி கலர்ல இருக்குன்னா ஸ்கின் ரோஸ் தான், பிரிட்டிஷ் ஸ்கின் ரோஸ் இருக்குங்கள, அதே மாதிரி தான் இருக்கும். பூவும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும், பெட்டல்ஸும் நெருக்கமாக வரும். இது வந்து கொத்து கொத்தா நிறைய பூக்கக்கூடியது. இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெயின் பண்ணி விட்டோம்னா டிஏ ரோஸ்ல வந்து இந்த கிளைம்பர்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி நாமளும் சூப்பராக வந்து இந்த ரோஸ் எல்லாம் வளர்க்கலாம். பட் வந்து எந்த ரோஸாக இருந்தாலும் வந்து நல்லா வந்து கேர் பண்ணால் மட்டும்தான் சூப்பராக பூ வைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக பூ வைக்காது. ஜஸ்ட் வந்து நீங்கள் ம பழ மரம் நட்டு வச்சிருந்தீங்கன்னா வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ரோஸ் செடியில் கண்டிப்பாக அது நடக்காது. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸுங்க. இந்த ரோஸ் வந்து நமக்கு கிடைச்சது ஒன் கேஜி கவர்லேயே. அதை வந்து நம்ம இப்போ ரீபாட் பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து நட்டு வச்ச ரோஸும் இருக்குது, அதுவும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. சரி ஓகே இதுவும் ஒன்று கவரில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கினா அவங்க கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அதுவும் ரீபாட் பண்ணியிருக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் ரோஸான வந்து பிளாக் டைகர் ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து அவங்க ரீபாட் பண்ணுறதுக்கு வச்சுருந்தாங்க, சரின்னு கேட்டேன் கொடுத்தாங்க. எப்பயுமே ரோஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உரம் மட்டும் கொடுத்தாலே போதும் நல்லா பூ வச்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுதான் கிடையாதுங்க. ஏன்னா ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே ஈஸியாக டிசீஸ் வந்து அட்டாக் ஆகக்கூடியது தாங்க. நிறைய பேர் இதே மாதிரி யூடியூப்ல ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் சூப்பராக வந்து வீடியோ எடுத்து போடுவாங்க, பூவெல்லாம் சூப்பராக பூத்துருக்குன்னு சொல்லிட்டும் வீடியோ போடுவாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா ரோஸ் செடி வளர்த்தீங்கன்னா நிறைய டிசீஸ் வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக எது அட்டாக் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஹேபிட்ஸு, த்ரிப்ஸு இது எல்லாமே வந்து அட்டாக் ஆகுங்க. ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைபேக் வந்து காமனான ஒன்று தாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்க்கு வந்து நேச்சுரல் மெத்தடாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நீம் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவே வந்து நான் வந்து ஒரு மருந்து வாங்கி அடிக்கிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் கடையில் கேட்டாலே வந்து மருந்து கொடுப்பாங்க. ஆர்எல்ஸ் வந்து உங்ககிட்ட ரோஸ் செடி வச்சுருக்கீங்களா, அது வந்து எந்த மாதிரி இப்போ கண்டிஷன் இருக்குது, என்ன டிசீஸ் அட்டாக் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தெரியலனாலும் அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஆர்எல்ஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலே வந்து அவங்க வந்து மருந்து ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை வாங்கி வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். நம்ம இப்போ பிளான்ஸ் எல்லாம் நெட்டாச்சுங்க. இதை வந்து வந்து டேரெக்டாக தண்ணி எடுத்துகிட்டு போய் அதில் ஊற்றாமல் நம்ம வந்து கையில் வந்து தெளித்து விட்டுக்கலாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊறி உள்ளே போகும், ரூட் வரைக்கும் ஈரம் போகக்கூடியதுங்க. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ பிளான்டிங் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க ப்ளீஸ். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.